இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் மொத்தமும் பணத்தை நோக்கமாக வைத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு எழுந்திருக்கக்கூடிய பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். விவசாயிகள் மத்தியிலும் கலப்படம் இருக்கிறது, வியாபாரிகள் மத்தியிலும் கலப்படம் இருக்கிறது, சமைப்பவர்கள் மத்தியிலும் கலப்படம் இருக்கிறது. அறம் அப்படிங்கிறது அறவே இல்லை. உண்மையான பக்தி அப்படிங்கிறது என்னன்னா, பகவானுக்கு நம்ம உயர்ந்த பொருட்களை அர்ப்பணிக்க வேண்டும். முக்கால்வாசி கோயில்கள்ல பிரசாதம் அப்படின்னு சொல்லி எது கொடுக்கப்படுகிறதோ அது பிரசாதமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. tirupati ladduல மாட்டு கொழுப்பு உட்பட சில தேவையில்லாத பொருட்கள் கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சு உலகளாவிய பக்தர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த தகவல் இன்னைக்கு எல்லார் மத்தியிலும் பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள்ல சிலர் சொல்றாங்க இதுல கலப்படங்கிறது ஒரு அரசியலுக்காக செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம ஓரளவுக்கு சில விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஒரு நெய்யவே வந்து 300 சொச்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக அதுல கலப்படம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். சோ இப்ப இது சம்பந்தமா நிறைய பேர் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள பெரும்பாலானோர் விவாதிக்க தவறக்கூடிய சில கருத்துக்களை நம்ம இன்னைக்கு இங்க இந்த சின்ன சின்ன சிந்தனைகள்ல பேச இருக்கிறோம். முதல்ல ஒரு விஷயம், இன்றைக்கு மக்கள் பார்க்க தவறுறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் மொத்தமும் பணத்தை நோக்கமாக வைத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு எழுந்திருக்கக்கூடிய பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். இந்த அடிப்படை காரணத்தை யாருமே யோசிக்கிறது கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாரும் இன்பமா இருக்கிறதுக்காக வாழ்றாங்க. அந்த இன்பத்திற்கு பொருள் தேவைப்படுகிறது, பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளானது அறத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கணும். அதனாலதான் நம்மளுடைய தர்மத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்றைக்கு பொருளீட்டக்கூடியவர்கள் யாருமே அறத்தை பற்றி கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் செயல்படுகிறார்கள். இதுதான் நம்ம நாட்டுல நம்ம சந்திக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனை. ஒருத்தர் பொருள் ஈட்டுவதற்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற சூழ்நிலை வளர்ந்து வருது. அதனால என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் எல்லாத்துலயுமே கலப்படம் பண்றாங்க. விவசாயிகள், பால் வியாபாரிகள் அவர்கள் பாலிலேயே கலப்படம் செய்கிறார்கள். அதன் பிறகு அந்த பாலை வைத்து நெய்யை உருவாக்கக்கூடியவர்கள் நெய்யில் கலப்படம் செய்கிறார்கள். அதன் பிறகு அந்த நெய்யை வைத்து இனிப்புகளை உருவாக்கக்கூடியவர்களும் அதிலும் கலப்படம் செய்கிறார்கள். கலப்படம் அப்படிங்கிறது நான் tirupati மட்டும் வைத்து சொல்லவில்லை. பொதுவாக நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள்ல, நம்ம செய்யக்கூடிய பொருட்கள்ல அதனுடைய விவசாயிகள் மத்தியிலும் கலப்படம் இருக்கிறது, வியாபாரிகள் மத்தியிலும் கலப்படம் இருக்கிறது, சமைப்பவர்கள் மத்தியிலும் கலப்படம் இருக்கிறது. அதன் பிறகு நம்ம வாங்கக்கூடிய பொருள் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்ப இந்த மாதிரி எல்லா நிலையிலும் கலப்படமா இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் மக்கள் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்கள் மத்தியில பரப்பப்படுகிறது. அறம் அப்படிங்கிறது அறவே இல்லை. அடுத்ததாக அவர்கள்கிட்ட பக்தியை பற்றிய தகவல்கள் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம இங்க சுட்டிக்காட்ட வேண்டிய இரண்டாவது முக்கியமான கருத்து. பக்தியை பற்றி மக்களுக்கு என்ன தெரியலங்கிறீங்க, பக்தி நிறைய இருக்கிறதுனால தானே நிறைய மக்கள் tirupati க்கு போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பக்திங்கிறதுனுடைய உள்பொருள், பக்தியினுடைய தாத்பரியம் அவர்களுக்கு புரியறதில்லை, பெரும்பாலான மக்களுக்கு தெரியறதில்லை. அதனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பொதுவா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில என்ன பாக்குறோம், ஒருத்தவங்க ஒரு கோயிலுக்கு போனாங்க அப்படின்னா அங்க எண்ணெய் வாங்கி ஊத்தணும் அப்படின்னா எந்த எண்ணெய் ரொம்ப விலை மலிவாக இருக்கிறதோ அந்த எண்ணெயை தேடி போறாங்க.
நல்லெண்ணெய் வாங்கி விளக்குல ஊத்தலாமே. ஆனா அதுக்கு பதில் என்ன நினைக்கிறாங்க, நல்லெண்ணெய்க்கு எதுக்கு 300 சொச்சம் செலவு பண்ணணும், நம்ம வேற ஏதாவது தீப எண்ணெய், அதுக்குன்னு ஏதோ ஒரு எண்ணெய்களை உருவாக்கி வச்சிருக்காங்க, அந்த எண்ணெயை வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. நெய் வாங்கி பகவானுக்கு விளக்குல திரி போட்டு பண்ணலாம். ஆனா என்ன நினைக்கிறாங்க, நெய்யுக்கு ஏன் செலவு பண்ணும் அப்படின்னு நினைச்சு கடையில எங்கேயோ ஒரு ஓரத்துல விற்கிறாங்க. நான் சொல்கிறேன், இங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நிறைய பேருக்கு தெரியும், இன்றைக்கு தமிழ்நாட்டுல விற்கக்கூடிய நெய்யில நிறைய இடங்கள்ல நிறைய கோயில்கள்ல கொளுத்தப்படக்கூடிய நெய் தீபம்னு கொடுக்கக்கூடிய நெய் நெய்யே இல்லை. அதுல பல கலப்படங்கள் இருக்கு. அது தெரிந்தும் அதை நெய் என்று வாங்கி கொளுத்துகிறார்கள். ஏன் அப்படின்னா, பக்திக்கு எதுக்கு அவ்வளவு செலவு பண்ணணும், கடவுளுக்கு எதுக்கு அவ்வளவு செலவு பண்ணணும், கடவுள் நம்ம மலிவான பொருள் ஏதாவது கிடைச்சதுன்னா அந்த மலிவான பொருளை வாங்குறதுக்கு தான் அதிகமான ஆர்வம் மக்கள் செலுத்துகிறார்கள். ஆனால் உண்மையான பக்தி அப்படிங்கிறது என்னன்னா, பகவானுக்கு நம்ம உயர்ந்த பொருட்களை அர்ப்பணிக்க வேண்டும். கிருஷ்ணருக்கு பெருமாளுக்கு நம்ம ஒரு விஷயத்தை அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சமுதாயத்துல நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதுல உயர்ந்த வஸ்து எது இருக்கோ அதை தான் நம்ம அர்ப்பணிக்க முடிய, இருக்கிறதுலே மலிவா எது கிடைக்குமோ அதை தேடி போய் அர்ப்பணிக்கிறது அப்படிங்கிற தன்மை இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப பரவலாக இருக்கு. அந்த தன்மையினுடைய வெளிப்பாட்டுல என்ன ஆகுது, அது எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அடிமட்டத்துல இருந்து மேல்மட்டம் வரைக்கும் அந்த தன்மை பரவும் போது அப்ப அதனுடைய விளைவாக இந்த கலப்படம் அப்படிங்கிறது எல்லா நிலையிலும் பரவுகிறது. பக்தியை பற்றி சொல்லும் போது பக்தி விஷயத்துல திரவிய சுத்தி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் தூய்மையானதாக இருக்க வேண்டும். பக்தி தொண்டு அப்படிங்கிறது அப்படித்தான். அதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். மக்கள் இன்னைக்கு பக்தியை பற்றி தெரியாதனால அவங்களுக்கு பிரசாதமே கிடைக்கிறது இல்ல. இன்னும் சொல்ல போனா நிறைய பேருடைய கூற்றின்படி திருப்பதியில இருக்கக்கூடிய laddu உட்பட இன்றைக்கு தமிழ்நாட்டுல, குறிப்பாக தமிழ்நாட்டுல சொல்லணும் அப்படின்னா முக்கால்வாசி கோயில்கள்ல பிரசாதம் அப்படின்னு சொல்லி எது கொடுக்கப்படுகிறதோ அது பிரசாதமே இல்லை. அதாவது அது பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்படுறதே இல்லை. நிறைய கோயில்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, நாங்க இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துல கூட பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோயில்ல கூட கான்ட்ராக்ட் தான் கொடுத்திருக்காங்க. அந்த கான்ட்ராக்டர் வெளியில எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து சமைச்சு கொண்டு வந்து பிரசாதம் அப்படிங்கிற பேர்ல கொடுக்கிறார்கள். அப்படி பிரசாதம் அப்படின்னு கொடுக்கப்படக்கூடிய மக்களை நேரடியாக அவர்களுடைய நம்பிக்கையை நேரடியாக ஏமாற்றக்கூடிய விதத்துலதான் செய்யப்படுகிறத ஒழிய உண்மையில பிரசாதம் அப்படிங்கிறது கிடையாது. தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கால்வாசி கோயில்கள்ல விற்கப்படக்கூடிய பிரசாதம் பிரசாதமே இல்லை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. இதெல்லாம் பிரசாதமே இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக யாராவது தமிழ்நாடு அரசின் மீது வழக்கு தொடுத்தார்கள் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் இது பிரசாத ஸ்டால்னு எழுதி போட்டிருக்கிறாங்கல்ல, அந்த பேரையே ஏதாவது ஒரு இனிப்பு கடை அப்படின்னு மாற்றக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா அதுல பிரசாதம் கிடையாது. பிரசாதம் அப்படின்னா பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. எத்தனை கோயில்கள்ல கடையில இருக்கக்கூடிய பிரசாத கடை, பிரசாதம் ஸ்டால்ல இருக்கக்கூடிய பிரசாதம் எத்தனை கோயில்ல பகவானுக்கு உண்மையில நைவேத்தியம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத ஆய்வு எடுத்தோம்னா நிச்சயமா முக்கால்வாசி கோயில்கள்ல இல்லை அப்படிங்கிறது தான் வருந்தத்தக்க உண்மை. அடுத்ததாக இந்த திருப்பதி பிரச்சனை அல்லது பல கோயில்கள்ல இந்த மாதிரி தூய்மை இல்லாத பொருட்கள் தான் இருக்குன்னு சொன்னீங்க, இதுக்கு என்னங்க தீர்வு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதற்கு உண்மையில தீர்வு அப்படிங்கிறது அந்தந்த கோயில்கள்ல அவர்களுக்கான பொருட்களை அவர்கள் ஏதோ ஒரு வழியில உருவாக்குறதுக்கு பார்க்கணும். அதாவது இப்ப நெய் தேவை அப்படின்னா நெய்யுக்கு என்ன தேவை? பால் தேவை, நெய், தயிர் தேவை. அந்த பாலுக்கு பசு தேவை. பசுக்களுக்காக கோஷாலை இருக்கிறது அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்மளுடைய பாரம்பரியத்துல ஒவ்வொரு கோயிலுக்கும் எண்ணிலடங்காத பசுக்கள் இருந்தன. ஆனா இன்றைக்கு எல்லாமே தொழில்மயமாக மாறி வரக்கூடிய காரணத்தினால எந்த கோயில்களையும் பெரிய கோயில்கள்ல கூட பசுக்கள் அப்படிங்கிறது இல்லை. பசுக்கள் அப்படிங்கிறது சில கோயில்கள்ல சும்மா பேருக்கு 1-2 வைத்திருக்கிறார்கள், இல்ல அதிகபட்சம் 10-20 வைத்திருக்கலாம். ஆனால் திருப்பதி போன்ற கோயில்கள்ல எங்க நெய்யினுடைய தேவை மிக அதிகமாக இருக்கிறதோ அந்த மாதிரி இடங்கள்ல ஏன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கோஷாலையை உருவாக்கலாம், மிகப்பெரிய ஒரு பால் பண்ணையை உருவாக்கலாம். அதன் மூலமாக அவர்களே நெய்யை உருவாக்கி அவர்களே நெய் தயாரித்து அந்த நெய்யிலிருந்து laddu செய்து அந்த லட்டை பகவானுக்கு உண்மையிலேயே நெய்வேத்தியம் செய்து பிரசாதமாக கொடுப்பதற்கு திருப்பதி தேவஸ்தானம் முன்வருமா அப்படின்னா நிச்சயமா அது ஒரு பெரிய கேள்வி. அதற்கான விடை நம்ம கிட்ட கிடையாது. நம்ம பேசலாம், நம்ம பேசக்கூடியது எத்தனை பேரை சென்றடையும் அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் நன்றாக இதை கேட்பவர்களாவது புரிந்து கொள்ளலாம். பிரசாதம் அப்படிங்கிறதுக்கு பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட வேண்டும், தூய்மையான பொருட்களோடு செய்யப்பட வேண்டும். இது எல்லாமே தொழில்மயமாக பணத்தை அடிப்படையாக கொண்டு நகரக்கூடிய சமுதாயத்துக்கு போனது அப்படின்னா நிச்சயமாக அது என்றும் சிக்கலில் தான் இருக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோ.